திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனகவேல் காக்க எனும் மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லிவிட்டு உங்கள் நாளை தொடங்குங்கள், புதிய காரியத்தை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதோடு உங்கள் காரியங்களும் சித்தியாக அமையும். இதையே நீங்கள் அதிகபட்சமாக பாராயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. இன்று விசுவாச வருடம் சித்திரை மாதம் 14ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஏப்ரல் மாதம் 27ஆம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இது உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன் இதோ. மேஷம், தொழிலில் நீங்கள் செய்யும் தனிப்பட்ட மாற்றங்கள் உங்களுக்கு மனப்பதற்றத்தை உருவாக்கும். ரிஷபம், உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறுவதில் தடை தாமதங்கள் உருவாகலாம். மிதுனம், உங்கள் திறமைகள் மதிக்கப்பட்டு வெளிச்சத்திற்கு வந்து வருமானத்தை லாபத்தையும் அதிகரிக்கும். கடகம், தொழிலில் நீங்கள் செய்யும் முயற்சிகள் அல்லது மாற்றங்கள் உங்களை அடையாளப்படுத்தும். சிம்மம், உங்களுடைய பேச்சில் தனித்துவம் தெரியும். உங்கள் பேச்சை எல்லோரும் மதித்து மரியாதை கொடுப்பார்கள். உங்கள் செல்வாக்கு உயரும். கன்னி, உங்கள் மனதில் ஏற்படும் பதற்றம் அல்லது குழப்பம் தெளிவான திட்டங்களை வகுப்பதற்கு துணை புரியாது. துலாம், நீண்ட நாள் நண்பர்கள், அதாவது பள்ளி பருவ நண்பர்கள், பால்ய நண்பர்களை இன்று சந்திக்க நேரிடும். விருச்சிகம், தொழிலில் நீங்கள் செய்யும் மாற்றங்கள், கடின உழைப்பு, எதிரிகளை கண்டுபிடித்தல் போன்றவற்றால் உங்களுக்கு வருமானங்கள், லாபங்கள் அதிகரிக்கும். தனுசு, உங்களுடைய ஆளுமை தன்மையால் தொழில் லட்சியங்களை, டார்கெட்டுகளை எளிதில் நீங்கள் அடைந்து வெற்றி காண்பீர்கள். மகரம், உறவினர்கள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். கும்பம், என்னதான் நீங்கள் முயற்சிகள் சில மாற்றங்கள் என செய்தாலும் அதற்கு பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் வலுக்கும். மீனம், நண்பர்கள் உதவியால் தனவரவு அதிகரிக்கும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நாளையோ அல்லது புதிய காரியத்தையோ தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதுடன் உங்கள் காரியங்கள் சித்தி வரும். மேலும் இந்த மந்திரத்தை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பாராயணம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம் ஐஸ்வர்யத்தோடு எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.